ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. இன்றைக்கு நாங்கள் ஒரு அழகான குறைந்த செலவில் வந்து கட்டப்பட்ட ஒரு வீடுன்னு பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பேர்ட்ட விருப்பத்துக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இப்போ கோடி ரூபா பெறுமதியான வீடுகள், இப்போ நாங்கள் கடைசியாக வந்து இப்போ ஒரு 85 லட்சம் ரூபா பெறுமதியான வீடு போட்டாங்க. அந்த வகையில் அப்படிலாம் போட்ட அப்புறமும் ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தா வந்து பார்த்தீங்கன்னா, தம்பி வந்து இப்போ ஆகலும் வந்து நல்ல விலையை வந்து குறைஞ்ச செலவில் வந்து கட்டப்பட்ட வீட்டை வந்து எடுத்து காட்டுங்கன்னு சொன்ன வயல். அந்த வேலை பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இப்போ இது வந்து யாழ்ப்பாணத்தில் கைதடி என்ன?
கைதடி கைதடி கைதடி.
ஓ, கைதடி ஊர் வந்து பாருங்க வந்து நல்ல அழகான ஒரு சின்ன ஒரு குட்டி வீடு உண்டு. உண்மையாக வந்து ஒரு ஒரு நடுத்தர குடும்பத்துக்கு வந்து ஏற்ற மாதிரியான ஒரு வீடு உண்டு. அப்போ நாங்கள் இப்போ இந்த வீடு வந்து என்ன மாதிரி வந்து இருக்குன்னு காட்ட போகிறோம். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இப்போ உள்ளே போயிட்டு அப்படியே பார்த்து கொண்டு அப்படியே அதையும் சொல்கிறோம். அதாவது இந்த வீடு வந்து சரியாக வந்து எத்தனை பரப்பு காணிகள் இருக்குது வந்து இந்த வீடு?
மூன்று பிறப்பு.
3 பரப்பு. ஆனால் வந்து 3 பரப்பு தேவையில்லை. நான் பெரும்பாலும் நினைக்கிறேன் ஒரு பரப்பே காணும் போல என்ன இது. ஆனால் ஓ, ஒரு பரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீட்டை வந்து அப்படியே கட்டி வாழலாம்.
ஓ காணும்.
சரி, நாங்கள் இப்போ வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போவோமா? ரைட், பாருங்க வந்து வீட்டுக்கு வெளியில பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த முந்தி வந்து எங்கள்ட யாழ்ப்பாணத்தில் வந்து எப்படியான ஸ்டைலாம் வீடு கட்டிவினோம்.
ம்.
அதாவது இப்போ இன்ஜினியர் மேலே வச்சு கட்டாமல் நார்மலாக மேசனை வச்சு கட்டுறது இப்படி தான், இப்படியான ஸ்டைலாக நான் விரும்புறது.
ஆ.
என்ன இப்போ வந்து நிறைய இந்த மாடல் மாறிட்டுது.
மூன்று. மாற்றமோ.
ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை. பாருங்க தான் இப்படி வந்த வேண்டால் இதில் வந்து ஃபுல்லாக வந்து மாபிள் பதிச்சிட்டு இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். மேலே வந்து ஃப்ளாட் இல்லையா? பாருங்க மேலே வந்து மேலே ஃப்ளாட் இல்லைன்னா ஐயா சும்மா வந்து சும்மா ஒரு பலகை மாதிரி ஒரு லெபர் சீட் மாதிரி அடிச்சிருக்கா, அடிச்சிருக்கு என்ன?
ஓ, பிளேட் இல்லை. பிளேட் இல்லை. லெவசி தான். சிச்சம்.
ஓகே, பாருங்க வந்து எப்படி வந்து குறைந்த செலவில் கட்டப்பட்ட ஒரு அழகான வீடு. கண்டிப்பாக நீங்களும் அப்படியே பார்த்து கொண்டு பாருங்க. கதவு வந்து பாருங்க வந்து இந்த என்ன ஜன்னல்லாம் வந்து என்ன மரம் ஐயா போட்டிருக்குது?
முதிரை முதிரை.
முதிரை என்ன?
முதிரை.
ஓகேயா, முதிரையெல்லாம் போட்டிருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஏற்கனவே வந்து இந்த வீடு வந்து கட்டி குடி பூர்ந்து இப்போ நீங்கள் இருக்கிறீங்களா? அப்படியோ
குறைவு.
குறைவு. இப்போ சும்மா நீங்கள் வீடை கட்டி போட்டு இப்போ இருந்துட்டு வந்து வந்து போடுறது அப்படிதான்.
குறைவு.
ரைட், ஓகே.
படுக்க மட்டும்.
ஓகே, அந்த மாதிரி அப்படியா? சரி, ஓகே. பாருங்க இது வந்து சும்மா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அவுட் கோல் மாதிரி என்ன அது வெளியில் வந்து ஆரம்பிச்சு சும்மா இருந்து வைக்கலாம்.
ம். ம்.
ஓகே, நான் உள்ளே போவோமா? ரைட், வீட்டுக்கு உள்ளே போவோமா? உள்ளே வந்தீங்களென்றால் இதான் வீட்டுண்ட ஹோல். சரியோ பாருங்கோ. நார்மலாக இப்போ வீடியோ பார்க்குறாங்கன்னு சொல்ல தேவையில்லை. ஏன்னா இந்த வீடு வந்து என்னென்ன மாதிரி எப்படி எப்படி இருக்கும்னு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். என்னால் இப்போ இது ஹோல் இது ரூம்னு தெரியும் பார்க்க. இருந்தாலும் சும்மா நாங்கள் இப்போ நார்மலாக உங்களை காட்டிக்கொள்கிறோம். இது வந்து மேலே என்ன மாதிரியா வந்து ஃப்ளாட்டோ இல்லை லெவல் சீட்டா?
இது சீட் தான்.
லெவல் சீட் தானே அடிச்சிருக்குது.
சீட் தான்.
லெவல் சீட் பாருங்க வந்து. ஆனால் திடீர்னு பார்த்தா வந்து ஃப்ளாட் மாதிரி தான் இருக்கும்.
கிடக்கு.
என்ன ஐயா? அப்படியா? ஓகே. அப்போ ஐயாவுக்கு என்ன பேர் உங்களுக்கு? உங்களுக்கு என்ன பேர் உங்களுக்கு?
விக்னேஸ்வரன்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே வந்து மாபிள் ஏன்னா எல்லாம் வந்து ஃபுல்லாக பதிச்சிருக்குது டைல்ஸ் வந்து.
ஓ.
ஓகே, இது வந்து சாமியாரா இதா?
ஓ.
இதானே. ஓகே, இப்போ நாங்கள் இப்போ சாமியாரை உள்ளே போவோமா?
தம்ப்நெயில வந்து பார்த்த உடனே நீங்கள் இப்போ கண்டுபிடிச்சிருப்பீங்க எவ்வளோத்துக்கு வந்து இந்த வீடு கட்டப்பட்டேன்னு சொல்லி. அதனால் விலை வந்து சொல்ல தேவையில்லை உங்களுக்கு. அது வந்தால் இது வந்து சாமியாரை வந்து இந்த மாதிரி ஸ்டைல் வந்து இப்போ கட்டி வைக்கணும். மற்றது மேலே வந்து ஃபுல்லாக வந்து இதுவும் சீட் தான்.
சீதா சீதா லெவஸ்.
ஓகே, லெவல் சீட் தான். ஓகே ஓகே பாருங்க, இப்படி வந்து பெரும்பாலும் இங்கே வர வந்தா அந்த பழைய காலத்து வீடுகள் ஸ்டைல்லாம் வந்து இப்படி ஒரு மேலே ஒரு சின்ன ஒரு ஃப்ளாட் ஒன்று போடுறது.
பிளைட் பிளைட்.
ஏன்னா என்ன வீட்டில் வந்து ஏதாவது இப்போ திங்ஸ் ஒரு பொருட்கள் வந்து மேலே வைக்கணும் என்றால் அப்படி நாங்கள் மேலே உயர்த்தி வைக்கலாம், அதுக்கிட்ட மேலே செய்யலாம், அதால் பிரச்சனை இல்லை.
ம். ஓகே. ஆ.
இப்போ தான் அந்த ஹபர்ட் அது மாதிரி வந்து எல்லாரும் பெருசாக வைக்கிறது.
ம்.
இப்போ ஒரு பட்ஜெட்டை வந்து நாங்கள் இப்போ குறைச்சி கொள்ளணும் என்றால் இந்த மாதிரியான ஸ்டைலில் வந்து நான் செஞ்சோம் என்றால் எங்களோட காசு குறையும்.
ம்.
ஏன்னா ஓகே, அடுத்தது மொத்தமையா இந்த வீட்டில் எத்தனை ரூம் இருக்குது? ரெண்டரையா?
ஓ.
ரெண்டு அறையா இருக்குது ரூம்?
மூன்று மூன்று மூன்று.
மூணு ரூம்.
ஓ.
ஆ ரைட், ஓகே.
மூன்று.
இதுக்குள்ளே போக மாட்டோம்.
ஓ.
இதுவும் அதே மாதிரி தானே?
ஓ.
ஆ வேறு வந்தா இதில் கொஞ்சம் திங்ஸ் இருக்குது. இதுவும் அதே மாதிரியான ஸ்டைல் தானே. அப்படியே ஃபுல்லாக லபே சீட் அடிச்சிருக்குது. ஃபுல்லாக வந்து அப்படியே சுத்த வர சின்ன ஒரு தான்.
ம்.
நாங்கள் வந்து பெரும்பாலும் வந்து இந்த காட்டின வீடுகளை வந்து இந்த சுவத்தை காவி அடிச்சுக்கிறது உண்மையாக குறைவு.
காவி காவி
நீங்கள் ஃபஸ்ட் டைம் உங்களை வீட்டில் பார்க்குறீங்க.
காவி.
என்னால் இப்போ இப்படியான இதை அடித்து நார்மலாக எங்களோட வாழ்க்கையை கொண்டு வரலாம்.
ம்.
அப்படி என்ன? ஓகே, எங்களை வந்து நிறைய பேர் கேட்டவ, தம்பி நீங்கள் வந்து பெரிய வீடு பெரிய காசுல எடுத்து காட்டுறீங்க, ஒரு அளவான வீட்டில் வந்து ஒரு அளவான விலைக்கு எடுத்து காட்டுங்கன்னு சொல்லி.
ம். ம்.
அப்போ அதான் வந்து நாங்கள் அப்படியே வேறு. இது வந்து கிச்சன் என்ன
ம்.
பாருங்க, ஒரு அடக்கமான முறையில் வந்து அழகான ஒரு கிச்சன் உண்டு, குசினி என்ன சொல்லலாம்.
கிச்சன் கட்டி.
இதெல்லாம் பார்க்க தெரியும் இது ஒரு புது வீடு. நீங்கள் முன்னுக்கு பார்க்க வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி தெரிஞ்சிருந்தாலும் இப்போ கிச்சனை பார்க்க தெரியும் இங்கே வீடு வந்து புலங்கரையில் ஏன்னா அப்படி என்ன?
பிளாங்கி.
ஓகே ரைட். இதை வரங்க ஒன்று ஒரு பொருள் ஒன்றுமே இல்லை. இதுவும் வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ளாட்லாம் போட்டு மாவல் வந்து பதிச்சிருக்குது. இதில் வந்து சும்மா சிங்கொண்டு போட்டி அதுக்கிட்ட மாதிரி. இதான் உங்களோட அடுப்பு. அடுப்பு கட்டல இன்னும் கேஸ் வைக்க போறீங்களா?
ஆ, கேஸ் வைக்கிறோம்.
ரைட், ஓகேயா. இதுதானே சொல்கிற புகைக்கூடுன்னு ஏன்னா காடுங்க பாக்குறேன்.
கூட.
இந்த பாருங்க, புகைக்கூடு ஏன்னா ஓகே ஓகே. அப்படி அந்த மாதிரி முறையில் இதாலையும் வெளியில் போகலாம்.
ஓ.
ஆ ஓகேயா. அப்படியே ஃபுல்லாக அவுட்டில் போகலாம். வேணா ரைட் ரைட் ஓகே.
போல்.
அடுத்தது கண்ணாடி வந்து சும்மா அப்படி வச்சுக்கிறீங்க.
இது அந்த சாமியை கதவு தெரிய வேணும் இந்த நெருப்பு எரியறது.
அப்படியோ
எங்களுக்கு அந்த சாத்திரி சொல்லித்து.
அப்படியோ என்னதுக்கு அனுப்புகிறோம் அஞ்சாறு காலம் போக முடியும் பாருங்க. அந்த ஐயா வந்து முக்கியமான ஒரு விஷயமா சொல்றாரு. இது வந்து சாத்திர முறைப்படி தான் காட்டியிருந்ததோ இந்த வீடு.
ஓ. ஓ.
என்னதுக்காண்டி இப்படி காட்டியிருந்தது இந்த?
அதான் அந்த அறைக்கு இது அந்த அடுப்படி அடுப்பு எரியறது தெரியும்.
அதாவது இந்த சாமி அறைக்கு வந்து இந்த அடுப்பு எரியறது தெரியணுமா?
எரியறது தெரியும். ஓ.
அது முறையா இருக்கும் அப்படி.
ஓ.
ரைட்டு அப்படி. ஓகே ஓகே. நான் என்ன ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன்.
ம்.
நான் வந்து மற்ற வீடுகள் வந்து பார்க்க போய்க்கல சாப்பிட்ட சாப்பாடை வந்து இதால் வாங்கி சாப்பிட்றது தான் பாவிக்கிறார் கூட.
இல்லை இல்லை இல்லை, இது இந்த முறை அதுதான்.
அப்படி இல்லை.
முறை ஏன்னா பார்த்தீங்களா வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா?
ஆ ஆ
இப்போ இப்படியான வீடு பார்க்க போய் தான் தெரியுது இப்படி எங்களுக்கு.
ஆ.
ரைட், அடுத்தது மற்றது இந்தியாவில் ரூம் ஒன்று இருக்கும்.
ஓ, அங்கே இருக்கு உத்தரவு.
ரைட். இதில் இந்தியாவில் ஒரு ரூமு போதேண்ணா, 3 ரூம் என்ன?
ம் உண்டு.
இது ஒரு வித்தியாசமான பிளான் பாருங்க. வந்தா இதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பிளானாக இருக்குது. ரைட்டு, இதுக்கே அப்படியே வரலாம் வேணா. இதுவும் ஃபுல்லாக வர இந்த லெவல் சீட் அடிச்சிருக்குது.
நிகழ்ச்சி தான்.
நல்ல அழகான ஒரு சின்ன குட்டி வீடு.
ம்.
அப்படியே பார்க்கலாம். ரூமில் வந்து நான் இது வந்து ஒரு 10க்கு 12 அடி ரூமாக இருக்கும் போல். அப்படியோ 10 அடி ரூமா நான் பார்த்தீங்களா?
இது 10 அடி வரும். 10 அடி வரும். ம்.
ஓகே, 10 அடி ரூம்.
10.
நம்ம வடிவா ஒரு சந்தோஷமான ஃபேமிலிக்கு வழியான முறையில் இருந்து வாழ்க்கை கொண்டு போகலாம்.
ஆ.
அப்படி சுற்றி இங்கால வரலாம் போல. நான் மேலே ஃப்ளாட் போட்டிருக்கேன் நான் அப்படியே.
ஆ. ம்.
ரைட் ரைட், ஓகே, அவ்வளோதான் விஷயம். நீங்கள் இப்போ டக்குண்டு வீட்டை வந்து இப்போ சுற்றி பார்த்து போட்டீங்க ஏன்னா
ஆ.
இதெல்லாம் அப்படியே கிச்சனுக்கு போகிற மாதிரி நான் அப்படியே.
கிச்சனுக்கு போயிடலாம்.
ஓகே ஓகே, அந்த மாதிரி அப்படி. மேலேயும் ஃப்ளாட் வச்சுக்கிறீங்களோ?
அது அந்த அதுக்கு கொலோடல் வரும்.
இந்த
அது பிள்ளைத்தானோ?
அது ஃப்ளாட் தானே அப்படியாண்ணா?
பிள்ளைத்தான். ம்.
ரைட், ஓகே. இது எல்லாமே இந்த மரங்கள் வந்து
இது எல்லாம் முதிரை தான். புல்லா முதிரை.
ஃபுல்லாக முதிரை தானே?
ஓ, புல்லா முதிரை.
ரைட் ரைட் ரைட், ஓகே, சரியா.
ம்.
அப்போ அப்படியே
அதில் தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கு முதிரை.
அப்படி ஓகே. அப்போ இது அப்போ ஐயாண்ட கனவுல வந்து கட்டப்பட கூட அடிக்க உள்ளவங்க அப்படி இல்லாட்டி யாருக்கான கட்டுனீங்கள்?
ஓ,
இது யாருக்காண்டி கட்டப்பட்ட வீடு இது? இப்போ ஒவ்வொரு வீடும் வந்து சில பேர்ட்ட ஆசை வந்து மனைவிக்காண்டி கட்டணும், பிள்ளைக்காண்டி கட்டணும்னு ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும்.
இதுமா
அப்படி பார்க்க போய்க்கலாம். இது வந்து நீங்கள்
அவாக்கு தானே மகள்.
உங்களோட மகளுக்கு காட்டப்பட்ட வீடு. ரைட், ஓகே ஓகே, சந்தோஷம் வந்து
நீ என்ன நாங்கள் போயிடுவோம் ப்ரோ.
ஆசையா அப்படி சொல்லக்கூடாது. இன்னும் எவ்வளோ இருக்குது பார்க்குறதுக்கு. ரைட், ஓகே மேடம். வந்து இப்போ இது மேசன் கட்ட இப்போ இன்ஜினியர்னு சொல்லி அப்படி அந்த மாதிரி இல்லை.
ஓ, இன்ஜினியர் இல்லை,
மேசன் தானே? ரைட், ஓகே.
ஆனால் கொஞ்சம் நீட்டாக செய்வேன்.
இப்போ பார்க்க தெரியுது வந்து எப்படி அந்த மாதிரி.
ஓ, மற்றது இது இந்த ஆசாரியும் நல்ல நீட்டான அது.
இன்னும் இந்த யார் இந்த கதவு வேலை பார்த்து செஞ்சு வரலாம்.
ஓ, கதவு இல்லை. ஓ
பாப்பா கதவு இருக்கு. சாமியார் கதவை வந்து இப்படியா பார்க்கல ரொம்ப அண்ணா.
ஓ.
ஓகே, சிம்பிளாக இருக்கேன். அப்படி வந்து இது வந்து வேம்பு.
ம், பார்த்தீங்க. இது வேம்பு, இது வேம்பு, வேம்பு வேம்பு.
சாமியார் வந்து பெரும்பாலும் வேம்புலாம் போடி வரும்.
ஓ, வேம்பு.
அப்படி ஓகே, ரைட், சரி, ஓகே ஓகே.
ம்.
மற்றது சொல்லுங்க, இப்போ எவ்வளோ காலம் பிடிச்சி உங்களுக்கு இந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்கு? உங்களுக்குள்ள இப்போ ஆரம்பித்து எவ்வளோ நாளுக்குள்ளே முடிஞ்சது?
6 மாதத்துக்கு முடிச்சு முடிச்சு.
6 மாதம்லாம் முடிஞ்சுது.
ஓ ஓ, அப்படியே என்னென்னா தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருந்தது.
அத்திவாரத்தை போட்டு அப்படியே அப்படியே இறங்கினாரு.
ஓ, தொடர்ச்சியாக
விடாம என்ன? அப்போ பாத்ரூம் டாய்லெட் எல்லாம் வெளியில்.
புறம் புறம் வேறு. அது வீட்டோட போடுவோம்னா எனக்கு பிடிப்பில்லை.
வெளியில், ஓகே, ரைட் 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 ரைட்.
அப்போ பிடிக்காதால புறம்பே இருக்கு.
நல்ல விஷயம் வந்து இப்போ பெரும்பாலும் இப்போ இந்த காலத்தில் வந்து இருக்கிற வீடெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே எல்லாம் இருக்கும்.
ஓ ஓ
டாய்லெட்டு பாத்ரூம் எல்லாமே வந்து பார்க்க போனால் ஒவ்வொரு ரூமுக்குள்ளே இருக்கும்.
போயிடும். ம்.
முந்தியான் காலத்தில் வந்து வீட்டை விட்டு ஒரு குறிப்பிட்ட இடம் தள்ளி தான் வைக்கிறாங்க. இந்த பழைய காலத்து வீடெல்லாம் அப்படி தான் இருக்கிறது என்ன, அந்த ரேஞ்சில் அப்படி இருக்கு பார்க்க போய்க்கலாம்.
ஆ, தலை.
ரைட். மற்றது சும்மா அப்படியே அத்தியாரத்தை போட்டு அப்படியே கட்டி முடிச்சான் ஃபுல்லாக.
ஓ, கட்டி
மேலே சீட்டோ ஃப்ளாட்டோ போட்டு, சாரி ஓடம் போட்டிருக்கு.
இது சீட்ஸ்.
ஓடு இல்லை, சீட் தானேண்ணா?
இல்லை இல்லை, சீட் தான்.
ஆ ஓகே ஓகே. வேறு மாதிரி சீட் போட்டாலும் தெரியல. அந்த சிலர் சொல்லுவாங்க வந்து வெக்கையாக இருக்கும், வெயிலாக இருக்கும் சொல்லி.
ஆ ஆ
இப்போ நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஓடும் போடலாம். என்ன ஓடு போட்டிங்கன்னா கொஞ்சம் காசு போட முடியும்.
ம் கூட முடியும்.
ஏன்னா மரமெல்லாம் இல்லையாண்ணா?
மரம் இல்லாமலே பயங்கர விலை.
அப்படி ஓகே, சரி ஓகே. அப்போ நீங்களும் பார்த்துருப்பீங்க என்ன மாதிரி சொல்லி வந்து.
ம்
மற்றது வேறு சரியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெறும் 50 லட்சம் ரூபாயில் வந்து கட்டப்பட்ட ஒரு அழகிய வீடு உண்டு. வீடு மட்டுமா நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து மதில் வேலைகள் மற்றது இந்த இன்னும் நிலங்கள்லாம் பார்க்க போய்க்கல கொஞ்சம் கூட முடியும்.
நிலம் பை
நான் சொல்கிறது வீட்டுக்கு மட்டும்.
வீட்டுக்கு மட்டும்
சரியா? ரெண்டு பார்க்க போய்க்கல வந்து என்ன சொல்கிறது, ஒரு அழகான ஒரு வீடு உண்டு. மற்றது இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இப்படியான சைடில் பார்க்க போய்க்கல வீடு பிடிச்சிருக்கு. இப்போ நீங்கள் இப்போ குறைந்த செலவில் கட்டப்பட வீடுன்னு கேட்டுனீங்க, அந்த முறையில் எடுத்து காட்டினாங்க. மற்றது நாங்கள் அந்த வீட்டுக்கு வெளியால் வந்து உங்களுக்கு காட்டியல, நான் அதை பார்ப்போங்களா?
வந்து ஓ
சரியா? வாங்க, நான் அப்படி சுற்றி கொண்டு அப்படி உள்ளே வந்துட்டோம்.
ஓ
சிலர் வந்து என்னடா உள்பக்கம் காட்டுறீங்க, மூணு சைடு காட்டுறீங்க, சுத்த வர காட்டுறேன்னு யோசிப்பீங்க. அதனால் நாங்கள் வந்து இதுக்கும் உங்களை பின்ன காட்டி கொள்கிறோமா?
ஓ
பாருங்க வந்தா அப்படி காணி வந்து பெருசானே என்ன ஸ்பேஸ் கூட ஓகே இருக்குது.
ஓ
இப்படியே ஒரு சின்ன ஒரு என்ன அப்படி நிலம் ஒன்று போட்டு
படி படி.
தேவைன்னா நீங்கள் வந்து காசை வந்து இன்னும் கூட்டி இதுக்குள்ள ஃப்ளாட்டும் என்ன நிலமும் போடலாம்.
ஓ என்ன நிலம் கூட வெக்க வந்துடும்.
ஆ ஓகே இருக்கு வேணா அப்படி ஓகே ரைட்.
ம் பயங்கர வெக்க வந்துடும். இது நாங்கள் வீட்டை இருக்கோம் இல்லை.
அப்படியோ? ஓ இந்த வரேன் பின்னுக்கு அப்படி தான் இருக்கும். ஓகே ரைட்.
ம்
சரி அப்படி பார்த்தாச்சு. அப்படி வாங்க, அப்படி உள்ள போ.
ம்
சுற்றி பார்த்தாச்சு. அடுத்த பக்கம் அப்படி பார்த்து கொண்டு உள்ளே போவோமா?
அதுக்கு இந்த வெக்கை தான் இந்த வாழைக்குடியில் வச்சிருக்கு.
ஆ ஓ ஏன்னா சரியா உங்களுக்கு ஒரு பரப்பு காணி இருந்தால் வடிவான முறையில் வந்து இந்த வீட்டை வந்து கட்டிக்கொள்ளலாம்.
ஓ ம்
ஏன்னா அப்படி வேறு என்ன சொல்கிறது, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சாலும் மறக்காமல் லைக் பண்ணுங்க. மற்ற பார்த்தீங்கன்னா வந்து இப்போ எங்கள்கிட்ட சேனலில் வந்து நிறைய Home Tour video இருக்குது. இப்போ நாங்கள் இப்போ ஒரு வீடு இல்லை, நான் நினைக்கிறேன் ஒரு 20-25 வீடு போட்டிருக்கிறோம்.
போட்டு
நீங்கள் யாராவது வந்து இப்போ புதுசாக பார்க்குறாங்க வந்து இப்போ நீங்கள் செக் பண்ணி எங்கள் சேனலில் பார்க்கலாம். இப்போ குறைஞ்ச நான் நினைக்கிறேன் 10 கோடி 12 கோடி அதில் அந்த பெருமை கட்டப்பட்ட வீடு தான் கிடக்குது.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ யாருக்கும் ஐடியா வேறு தானே. இப்போ இந்த வீடு புதுசாக பார்க்குறாக்களுக்கு வந்து இப்போ கூடின விலை கட்டப்பட வீடும் பார்க்கணும்னு ஆசைப்படுவினோம்.
ஓ ஓ
அதனால் நாங்கள் இப்போ அவங்க சொல்லிக்கொள்கிறோம். மற்றது இந்த வீடியோ பற்றின கருத்தை அவங்களை மறக்காமல் தெரிவிங்கோ, எங்கே தெரிவிங்கோ. மற்றது நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க, உதவியாக இருக்கும். என்றால் இப்போ யாரும் வந்து இப்போ கொஞ்சம் நடுத்தர குடும்பம் உள்ள ஆட்களுக்கு வந்து இப்படியான வீடு வந்து பார்க்கல, அதுக்கு ஒரு ஐடியா ஒன்று வரும், இப்படி நான் கட்டலாம்னு சொல்லி வந்து அந்த முறையில் நீங்கள் யாரும் கட்டி கொடுக்க போகிறீங்கன்னாலும் சரி, இல்லாட்டி நீங்கள் கட்ட போகிறீங்கன்னாலும் சரி, இதை பார்த்து நீங்கள் கட்டி கொள்ளலாம்.
ம் ஆ ஆ
மற்றது அப்படி வந்து யார் இந்த மேசன் உங்களுக்கு இந்த வீடு கட்டின மேசன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை வேணா ஐயா அந்த அவர்கிட்ட நம்பரை கேட்டு தான் தரலாம். ஏன்னா அப்படி அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.